ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம குட்டி பாப்பா அம்மாவை பார்க்கணும், அம்மாவாண்ட கூட்டிக்கின்னு போங்கன்னு சொல்லிட்டு கேட்குறா. அதை கேட்டுட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. மொபைலில் இருக்கிற ஃபோட்டோவெலாம் எடுத்து பார்க்குறாரு. அஞ்சு வருஷம் கழிச்சியும் காவேரியை நினச்சி பார்த்து இந்த அளவுக்கு ஃபீலிங்காக இருக்கார் நம்ம விஜய். இதை அழகாகவே காட்டியிருக்கிறாரு. இங்கே வந்து பாப்பாவை நியூ அட்மிஷனுக்காக காஞ்சிபுரம் பெரிய ஸ்கூலில் சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கூட்டிக்கின்னு போகிறாரு. அந்த இடத்துல பாப்பாவை பார்த்துக்கிற அம்மாவும் ரொம்ப நல்ல அம்மாவாக தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா பாசமான ஒரு அம்மா வந்திருக்காங்க, சாப்பாடு கட்டி வைக்கிறாங்க. பா விஜய் வேணான்றாரு. பாப்பா நான் எனக்காக கட்டாத நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லுது. பாப்பாவும் நல்ல காவேரி போலேயே துள்ளலாக தான் இருக்குது. இங்கே சாரதாம்மா கிட்ட யமுனா கேட்குறா, விஜய் மாமா பற்றி அக்கா கிட்ட சொன்னியான்னு சொல்லிட்டு. இல்லடி, உங்கள் அப்பா இறந்ததையே சொல்லி புரிய வைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது, மாப்பிள்ளையை பற்றி நான் இன்னும் பேசலைன்றாங்க. இங்கே மா மாப்பிள்ளையை பற்றி சொன்னாலும் அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்னு இந்த ஃபேமிலிக்கு இன்னமும் தெரியாது. நிவினும் சொல்கிறாரு, நான் சென்னை போகும்போது சென்னையில் விசாரித்து பார்த்தா அந்த குடும்பம் அங்கே இல்லை, அவங்க கம்பெனியும் அங்கே இருந்ததா யாருக்குமே தெரியலன்னு சொல்லிட்டு, அப்போ எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் வந்து இப்போ தான் வந்து விஜய் குடும்பத்தை பற்றி பேசுது. தா தாத்தா வந்து பாட்டி இருந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க. அவங்க இந்த குடும்பத்தையே விஜயையும் காவேரியும் பிரிச்சுட்டு குடும்பத்தையே வேஸ்ட் பண்ணிட்டு இறந்தாங்க. ஆனால் தாத்தாவுக்கு தெரியுமா, அந்த தாத்தா வந்து இப்போ கூட சொல்லியிருக்கலாம், எவ்வளோ மனைவி இல்லாமல் கஷ்டப்படுறான், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்னு தெரியும் தாத்தாவுக்கு. அப்போ காவேரி எங்கே இருக்கிறா, எப்படி இருக்கிறா, உயிரோடு இருக்கிறான்ற விஷயத்த கண்டுபிடிக்க சொல்லியிருக்கலாமே. ஆனால் தாத்தா மௌனமாகவே இருந்துட்டார். அவர் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் காவேரி இன்னமும் செத்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்கிறாரு. அடுத்ததான் நம்ம விஜய் காவேரி வந்து நேரில் தான் சந்திக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவள் ஸ்கூல் டீச்சராக வரா காஞ்சிபுரம், நம்ம பாப்பாவும் அந்த ஸ்கூலில் தான் படிக்க போகுது. இல்லை பாப்பா மூலிமா தெரிஞ்சுக்கிறாளா, இல்லை வழியில் பார்க்குறாளா, எப்படி நம்ம வீக்காக சந்திக்க போகிறாங்கன்னா அதையும் இப்போவே கொண்டுக்கின்னு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வீக்காவை பிரித்து கொண்டு போனால் டிஆர்பியும் குறைஞ்சிக்கினே தான் இருக்கும். ஒரு கதை இல்லாமல் போகுது இது. நம்ம சீக்கிரத்தில் விஜய் காவேரி சந்திக்கணும். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.